ஓம் நமச்சிவாய. அன்பும் பண்பும் தொலைநோக்கு சிந்தனையும் கொண்ட கன்னிராசி நேயர்களே, உங்களோட மென்மையான போக்கு எல்லாரையும் கவரும். நட்பு கிரகமான சுக்கிரன் சாதகமா இருக்கிற நேரத்துல இந்த வருஷம் பிறக்குது. இது வரைக்கும் குரு உங்க ராசியில இருந்து பல கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இந்த 2017ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்க ராசியில குருவும் 3ல சனியும் 6, 12ல கேதுவும் ராகுவும் இருக்கிறதால இந்த வருஷம் உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பொருளாதாரம் பரவாயில்ல. எடுத்த காரியத்தை கச்சிதமா செஞ்சு முடிக்க குரு பகவான் அருள் கொடுப்பார். சிலருக்கு வீடு வாகனம் அமையற யோகம் இருக்கு. உங்க விருப்பப்படி வாகனம் அமையும். மதிப்பு மரியாதை உயர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷம் முற்பகுதியிலையும் சரி பிற்பகுதியிலையும் சரி குரு உங்களுக்கு சாதகமா இருக்காரு. நடுவுல இருக்கிற பகுதி மட்டும் நீங்க பொறுமைய கடைபிடிச்சு நிதானமா செயல்படுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். சிலருக்கு ஆடம்பரமான வீடு கட்டி குடி போக வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கம்மியாக வாய்ப்பு இருக்கு. உங்க விருப்பம் போல இடமாற்றம் கிடைக்கும். இந்த வருஷம் பிற்பகுதியில அடிக்கிற காத்து உங்களுக்கு சாதகமா இருக்கு. பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபாரிகளே, இதுவரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள் குறையும். இனி உங்க வியாபாரம் படிப்படியா முன்னேற்றத்தை காணும். சில தீயவரோட சேர்க்கையால பணம் விரயமாக வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா எச்சரிக்கையா இருங்க. அரசாங்க உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அறிவை முதலீடா போட்டு தொடங்குற தொழில்ல முன்னேற வாய்ப்பு இருக்கு. கலைஞர்களே, புதிய வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கிறதால உங்க பொருளாதாரம் மேம்படும். சிலருக்கு வெளிநாட்டுல போய் படம் பண்ற வாய்ப்பு கூட தேடி வரும். வர்ற ஆகஸ்டுக்கு மேல புகழ், பாராட்டு, விருது எல்லாம் கிடைக்கும். மாணவர்களே, குருவோட அருளால சிறப்பான நிலையை அடைய வாய்ப்பு இருக்கு. ஆசிரியர்களோட அறிவுரைய கேட்டு நடந்தா நல்ல மதிப்பெண்களை பெறலாம். இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்தினா உங்க வாழ்க்கையில சாதிக்கலாம். விவசாயிகளே, இந்த ஆண்டோட முற்பகுதியில புதிய சொத்து வாங்குற யோகம் இருக்கு. இந்த வருஷம் சீரான வருமானம் இருக்கும். ஆகஸ்டுக்கு மேல உணவுப் பொருட்களால நல்ல மகசூல் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள்ல தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்க கைவிட்டு போன சொத்து திரும்ப கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பெண்களே, ஈஸியா பேங்க் லோன் உங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு போற பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளால பெருமை சேரும். உங்களுக்கு சித்தர்கள் வழிபாடு சிறப்பா கொடுக்கும். ராகு நேரத்துல பைரவருக்கு விளக்கேற்றி வணங்கிட்டு வாங்க. நவகிரகத்துல இருக்கிற குரு பகவானுக்கு 108 சுண்டல் மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் சிறப்பா இருக்கும். இதுவரைக்கும் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே பொது பலன். ஒவ்வொருத்தருக்கும் பலன்கள் மாறுபடும். உங்களோட சரியான பலனை தெரிஞ்சுக்கணும்னா ஜோதிடரை அணுகுங்க.